டேய் தம்பி நில்றா, நீ தான் லெவல்த்தில் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்க ஸ்டூடெண்ட்டா?
ஆமாண்ணே, நீங்கள் யார்?
நானும் லெவல்த்து தான், ஆனால் ஃபெயில் ஆகி 3 வருஷம் லெவல்த்து படிக்கிறேன். இங்கே நான் தான் கெத்து. உன்கிட்ட எவனா பிரச்சனை பண்ணா ராஜனை தம்பின்னு சொல்லு, எவனும் தொட கூட மாட்டான்.
சரிண்ணே சரிண்ணே.
ஆ ஆ, கிளம்பு கிளம்பு. ஏ கிளவி, ஒரு தேன் மிட்டாய் கடனா கொடு.
ஒழுங்கா ஓடிடு, புடுக்க அறுத்துருவேன்.
சரி ரைட்டு விடு.
May I come in sir?
ஏன் லேட்டு?
சார், ராஜனை தம்பி சார்.
அல, உன் ராஜனாவே அங்கே தான் முட்டி போட்டுட்டு இருக்கான்.
சார், ராஜனை எவ்வளோ பெரிய ஆள், அவரை போய் முட்டி போட வச்சிருக்கீங்க?
டேய் டேய் டேய். என்ன Rajkzr? சார். எவ்வளோ பெரிய ஆளு? அப்படிலாம் இல்லை சார். சேர் முட்டி போடு. சார். சேர் முட்டி போடுறா.
சார், சேர்ல கெத்தா உட்கார வேண்டிய ஒரு சேர் முட்டி போட வச்சிருக்கீங்க.
டேய் சும்மா இருடா. அப்படியா சார்? அவ ஏதோ அரியா புள்ள தெரியாம பேசுறான், அதுக்காக தலைகீழ நில்லுன்னா சொல்லாதீங்க சார். நான் உன்னை எந்திரிக்க சொல்லவே இல்லையே சார். உங்க பீரியட்ல மட்டும் தான் நீங்க சொல்றதை கேட்க முடியும், எல்லா பீரியட்லையும் கேட்க முடியாது.
சார் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க மேடம்.
சார் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, இப்போ என் பீரியட் தான், நீங்கள் சேர்த்து எடுத்துக்கிறீங்களா?
ஆ எடுத்துக்கிறேன் மேடம். தம்பி கெத்து ராஜி.